இன்னைக்கு தெருவுக்கு தெரு செயற்கை கருத்தரிப்பு மையங்களை நாம பார்க்க முடியுது. குழந்தை பிறப்புங்கிறதே இனி ஒரு காலத்துல அரிதாயிடுமோ அப்படின்னு எதற்காக சாணத்தை புடிச்சு வச்சாங்க? அது ஏன் பூசணி பூ வச்சாங்க தெரியுமா? இந்த பூசணி பூ வைக்கிறதுல இன்னொரு அர்த்தம் என்னன்னா, நாச்சியார் சொல்றாங்க, நெய் உண்ணோம் பால் உண்ணோம், திருமணத்துக்கு முன்பு பெண்கள் பாலும் நெய்யும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. மார்கழி மாதத்தை ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா தனுர் மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த தனுர் மண்டலத்துக்கு வரக்கூடிய ராகுக்கு என்ன பேருன்னா கோதண்ட ராகுன்னு பேரு. கோதண்ட ராகு என்ன செய்யும்னா, காயத்ரிக்கு மிஞ்சின மந்திரமும் இல்ல, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கீதையிலே கிருஷ்ண பரமாத்மா சொல்லி இருக்கிறார். அந்த மார்கழி மாதத்தினுடைய மகிமைகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில நாம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தெருவுக்கு தெரு செயற்கை கருத்தரிப்பு மையங்களை நாம பார்க்க முடியுது. குழந்தை பிறப்புங்கிறதே இனி ஒரு காலத்துல அரிதாயிருமோ அப்படின்னு பெத்தவங்க எல்லாம் பயப்படுற ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்படும். ஆனா இதுக்கெல்லாம் ரொம்ப அழகான ஒரு வாழ்வியல் பயிற்சியை நம்ம பெரியவங்க நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அதன் பெயர் தான் மார்கழி. மார்கழிக்கு எவ்வளவு மகிமை இருக்கு தெரியுமாங்க? மார்கழி மாதத்தை பீடை மாதம் அப்படின்னு நம்முடைய ஜோதிட நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த மார்கழி மாதத்துல குளிர் அதிகமா இருக்கும், பனி இருக்கும். அதனால கிருமிகள் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படிங்கறதுனால நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நம்முடைய உடலை முழு தகுதியோட வைத்துக் கொள்ளணும், ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான், ஒரு எச்சரிக்கைக்காகத்தான் அதை பீடை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே அது பீடை மாதமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க, அது பீடுடை மாதம். அது மருவி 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 பீடை மாதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எதனால் அது பீடு உடைய மாதம் தெரியுங்களா? மார்கழி மாதத்துக்கு இருக்கிற ஒரு மகிமையே என்ன அப்படின்னா அந்த குளிர் தான். மார்கழி மாதத்துல அந்த குளிரை துளைத்து கொண்டு வரக்கூடிய அந்த காற்று நம்ம மேல படும்போது நம்ம கடையிற ஆனந்தம் இருக்கே, அடடா, அதை அனுபவிக்கணுங்க. அந்த குளிரை அனுபவிக்கணும். அந்த குளிர் நம்ம உடம்பு தாங்கணும். அதனாலதான் ஆண்கள்லாம் பாத்தீங்கன்னா சட்டை மேல் சட்டை அணியாம வெற்று உடம்போட நாம கீர்த்தனைகளை வந்து பாடிக்கிட்டு நகர்வலம் வருவாங்க, பஜனை வருவாங்க, பார்த்திருப்பீங்க. எதனால அப்படி வராங்கன்னா அந்த குளிர் காத்து அவங்க மேல பட்டு அவங்களுக்கு உடல் ஆரோக்கியமா இருக்கா அப்படிங்கிறதுக்கான ஒரு சுய பரிசோதனையும் இதுல இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ஓசோன் லேயர்னு சொல்லக்கூடிய ஒரு படலம் பூமியிலிருந்து 19 கிலோமீட்டர் உயரத்துல இருக்கு. அந்த படலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல பூமிக்கு மிக அருகில வந்துகிட்டு போகுது.
அப்ப அந்த அதிகாலை நேரத்துல ஆண்கள் எல்லாருமே நகர்வலம் வந்தாங்கன்னா அதை சுவாசிக்கிறது அவங்களுக்கு மிகவும் நல்லது. அதனுடைய மூலக்கூறு, வேதியியல் மூலக்கூறு வந்து பாத்தீங்கன்னா O3, அதாவது 3 மடங்கு ஆக்சிஜன். அப்படின்னா எவ்வளவு நன்மைகள் ஆண்களுக்கு இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி பெண்களுக்கும் வகுத்தாங்க. அந்த ஓசோன் லேயரை பெண்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் காலையிலேயே எந்திரிச்சு பெண்கள் நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா வாசல் தெளித்து சாணம் மெழுகி அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சாணத்திலேயே பிள்ளையார பிடிப்பாங்க, அதுல பூசணி பூவை வைப்பாங்க. ஏன் இவங்க அதிகாலையில எந்திக்கிறாங்க? ஆண்டாள் அழகா தன்னுடைய பாடல்ல சொல்றாங்க, சிற்றம் சிறு காலை அப்படிங்கிறாங்க. காலைனா மார்னிங், சிறு காலைனா ஏர்லி மார்னிங், சிற்றம் சிறு காலைனா பிரம்ம முகூர்த்தம். அப்படி அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நாம எழுந்திருக்கணும்னா, இந்த வேலைகளை எல்லாம் நம்ம பார்க்கணும்னா அப்ப நம்ம எத்தனை மணிக்கு எந்திக்கணும்னு நீங்க பாருங்க. அப்ப அவ்வளவு ஏர்லி மார்னிங்கா நம்ம எந்திரிச்சு நீராடணும். அதன் பிறகு இந்த இறை வழிபாடுகளை எல்லாம் நம்ம செய்யணும். எதற்காக சாணத்தை புடிச்சு வச்சாங்க? சாணத்துல பூசணி பூவை வைப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? ஏன்? அது மஞ்சள் நிறத்துல இருக்கும். வீட்டுல மங்களகரமான காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மஞ்சள் நிற பூவை வச்சாங்க. அது ஏன் பூசணி பூவை வச்சாங்க தெரியுமா? பூக்கிற போதே காய்க்கிற தன்மை உடையது பூசணி பூ. வணங்குகிற போதே அருள் பாலிக்கக்கூடியவர் நம்முடைய விநாயகர் பெருமான். அதனாலதான் விநாயகரை சாணத்துல புடிச்சு அதுல இந்த பூசணி பூவை வச்சாங்க. இந்த பூசணி பூ வைக்கிறதுல இன்னொரு அர்த்தம் என்னன்னா, எங்க வீட்டுல திருமணத்துக்கு ஒரு பெண் இருக்கா அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய வரன் தேடக்கூடிய இணையதளங்கள் இருக்கு இல்லையா, அந்த பணியை அன்னைக்கு அந்த பூசணி பூ செஞ்சுது. அது மட்டும் இல்ல, அங்க போடக்கூடிய கோலம் இருக்கு பாருங்க, அது வெள்ளை நிறம், அது பிரம்மனை குறிக்கும். சாணம் பசுமை, அது மகாவிஷ்ணுவை குறிக்கும், பெருமாளை குறிக்கும். செம்மண் என்பது சிவனை குறிக்கும். ஆக மூன்று தேவர்களும் மும்மூர்த்திகளும் வந்து அருள்பாலிக்கக்கூடிய இடமாக அன்றைக்கு தங்களுடைய மார்கழி மாதத்திலே வீட்டினுடைய வாசலையே மாற்றியவர்கள் நம்முடைய தமிழர்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்கணும். இந்த மார்கழி மாதம் எவ்வளவு உயர்ந்த மாதம் தெரியுங்களா? இந்த மார்கழி மாதத்துல ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க, நெய் உண்ணோம் பால் உண்ணோம். திருமணத்துக்கு முன்பு பெண்கள் பாலும் நெய்யும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா உடல் பருமன், இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற ஒபிசிட்டிக்கெல்லாம் அன்னைக்கே தீர்வு நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்பனாதான் திருமணத்துக்கு ஒரு பெண் தயாராக முடியும். இந்த மார்கழி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து கௌரி நோன்புன்னு சொல்லக்கூடிய பாவை நோன்பு அப்படிங்கிறத மேற்கொள்ளுவாங்க. அதிகாலையில குளித்து இது போன்ற இறை கடமைகளை எல்லாம் செய்துவிட்டு கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா மை தீட்ட மாட்டார்கள். தங்களை அழகுபடுத்தி கொள்ளாமல், புற அழகின் மீது கவனம் செலுத்தாமல், அக அழகின் மீது கவனம் செலுத்தி இறை வழிபாட்டுக்குரிய மாதம் எது அப்படின்னா நம்முடைய மார்கழி மாதம் இல்லையா? அதாவது உத்தராயணம் தட்சணாயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அயனம் என்று சொன்னால் இயக்கம் என்ற அர்த்தம். வடக்கிலிருந்து சூரியன் தெற்கே நோக்கி வருவதை தட்சணாயனம் என்று சொல்வார்கள். அதாவது தட்சணாமூர்த்தின்னு நம்ம சொல்றோமே, அவர் தெற்கு பார்க்க இருக்கிறதுனால. அதே மாதிரி உத்தராயணம்னு பேரு. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி போனா அதற்கு பேர் உத்தராயணம்னு பேரு. அதனாலதான் உத்தரப்பிரதேசம்னு சொல்றோம். வடக்கு இருக்கா, அதனாலதான் அதுக்கு வந்து உத்தரப்பிரதேசம்னு நம்ம சொல்றோம். அப்படி தை பிறந்தா வழி பிறக்கும்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மார்கழி மாதம் முழுக்க பக்திக்கென்றே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம். இந்த மார்கழி மாதத்துல முழுவதும் நம்ம பக்தி செலுத்தணும்னா அடுத்து பிறக்கக்கூடிய தையில நமக்கு வழி பிறக்கும். மார்கழி மாதம் பாருங்க, சிவன் கோயில் முழுக்க பாருங்க, பள்ளி எழுச்சி பாடிக்கொண்டே இருப்பார்கள். பெருமாள் கோயிலுக்கு வந்து பாருங்க, ராப்பத்து பகல் பத்துன்னு பாடிக்கிட்டே இருப்பாங்க. நாலாய திவ்ய பிரபந்தங்கள் பாடல்களை பாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி முழுமையாக பக்தி செலுத்தக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்துக்கு எவ்வளவு பீடு உண்டு தெரியுமா? எப்பேற்பட்ட உயர்வு தெரியுமா? இந்த மார்கழி மாதத்துலதான் அன்னை சாரதா தேவி அவர்கள் பிறந்தார்கள். நம்முடைய ரமண மகரிஷி, பாம்பன் சுவாமிகள், அகத்தியர் ஆயிலிய நட்சத்திரத்திலே அவதரித்து 4 யுகங்கள் 48 நாட்கள் வாழ்ந்தார். நம்முடைய மார்க்கண்டேய மகரிஷி அவர் வந்து மிருகசீரிடம் நட்சத்திரத்துல பிறந்து மரணத்தை வென்ற மாதம் இந்த மார்கழி. அப்படி எத்தனையோ அருளாளர்களை, ஞானிகளை, முனிகளை, ரிஷிகளை சொல்லிக்கிட்டே போலாங்க. அப்படி பலரும் பிறந்த ஒரு மாதம் எது என்று சொன்னால் நம்முடைய மார்கழி. மார்கழி மாதத்தை ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா தனுர் மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனுசு ராசி இருக்கக்கூடிய இடம் அது. தனுசு அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா வில்லுன்னு அர்த்தம். வில் அம்புதான் அதனுடைய அடையாளம், சின்னம். இந்த இடத்துக்கு வரக்கூடிய கெடுபலன்களை தரக்கூடிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது கூட நன்மையை செஞ்சுட்டு போகுங்க. அப்படி இந்த தனுர் மண்டலத்துக்கு வரக்கூடிய ராகுக்கு என்ன பேருன்னா கோதண்ட ராகுன்னு பேரு. கோதண்ட ராகு என்ன செய்யும்னா இழந்த அத்தனை மீட்டு கொடுக்கும். உதாரணம் ராமர், அவர் எதெல்லாம் இழந்தாரோ கடைசியில போராடி அதை மீண்டும் அவர் அடைந்தார் இல்லையா? அதே மாதிரி இந்த இடத்துக்கு வரக்கூடிய கேதுவுக்கு கோதண்ட கேதுன்னு பேரு. அது அந்த இடத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை போல பலன்களை செய்யும். அப்படின்னா எவ்வளவு சிறப்பு பாருங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்னா என்ன அர்த்தம்னா, அந்த பாதை இருக்கு இல்லையா, வடக்கே இருந்து தெற்கு நோக்கி வரக்கூடிய பாதை மறுபடியும் தெற்கிலிருந்து வடக்கே நோக்கி போகிறது என்றால் பூமிக்கே ஒரு வழி பிறக்கிறது. இந்த மார்கழி மாதம் முழுக்க ஆண்கள் என்ன செய்வாங்கன்னா குளிர்ச்சியாக தன்னுடைய உடம்பை வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா காலையிலேயே குளிப்பாங்க, அந்த குளிர்லயே அவங்க வந்து பஜனை பண்ணுவாங்க. பெண்களும் காலையிலேயே எழுந்து நீராடி அதன் பிறகு கோலமெல்லாம் போட்டு குளிர்ச்சியாகவே அவங்க உடம்ப வச்சுக்கிடுவாங்க. ஒரு குழந்தை வயிற்றுல தங்கணும்னா ஆண் உடம்பும் சரி பெண் உடம்பும் சரி குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். உடல் மட்டும் குளிர்ச்சியாக இருந்தால் போதாது, மனதும் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். உடல் குளிர்ச்சிக்காக அந்த மார்கழி மாதத்தினுடைய அந்த புறம், மனம் மகிழ்ச்சியாக இருக்கணும், குளிர்ச்சியாக இருக்கணும் என்பதற்காக பக்தி, இது ரெண்டும் கலந்தது. அதனாலதான் பாருங்க, ஆண்கள் கார்த்திகை மாதத்துல ஐயப்பனுக்கு மாலை போட்டு அங்க பிரம்மச்சரிய விரதம் இருந்து அவர்கள் தங்களுடைய ஆண்மைத்தன்மையை பெருக்கி இருப்பார்கள். அதுக்கு அடுத்து வரக்கூடிய மார்கழி மாதம் முழுக்க குளுமை, தை மாதம் குளுமை, தைக்கு பிறகு வரக்கூடிய மாசி வரைக்கும் பாத்தீங்கன்னா மாசி பனி மச்ச துளைக்கும்பாங்க. அப்ப மாசி மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருந்தது என்று சொன்னால் அவர்களுக்கு கரு தங்கும். சிலருக்கு தையிலேயே கருத்தரித்து விடுவார்கள். அதான் தை பிறந்தால் வழி பிறக்கும். இல்ல அவங்க மாசி பங்குனி வரைக்கும் போனா கூட அதுல இருந்து 10வது மாசம் பாத்தீங்கன்னா தை வரும். தை மாசம் அவங்க குழந்தை டெலிவரி ஆகும், குழந்தை வந்து பிரசவமாகும். அப்போ குழந்தை தாயிடமிருந்து வெளியே வருகிறது இல்லையா? தை பிறந்தால் வழி திறக்கும் என்றால் குழந்தை வெளியே வருகிற வழியை கூட நம்முடைய பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதாவது காயத்ரிக்கு மிஞ்சின மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஏகாதசி விரதம் இந்த மார்கழியில தாங்க வருது. பெருமாளுக்கு உகந்த அந்த துளசி தண்ணீரை பகலிலும் இரவிலும் குடிச்சுக்கிட்டு கண் விழிச்சு இருக்கிற அந்த விரதத்துக்கு இணை ஏதாவது உண்டா? ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க, ஐ ஐந்தும் ஐந்தும்ங்கிறாங்க. ஐ அஞ்சு 25, கூட்டுனீங்கன்னா ஒரு 5, 25 5 30, 30 பாட்டு திருப்பாவை. இந்த 30 பாட்டை படிக்கலைன்னா வையம் சுமப்பது வம்புங்கிறாங்க. 30 பாட்டு ஒருத்தனுக்கு தெரியலன்னா அவன் இந்த பூமியில பாரமா இருக்கிறான்னு அர்த்தம், பிறந்திருக்கவே கூடாதுன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட கருத்துக்கள் இருக்குன்னா அது எப்பேற்பட்ட இலக்கியம்னு நீங்க பாருங்க. வாசல்ல எதுக்கு நம்ம பூசணி பூ வைக்கிறோம் தெரியுமா? பூசணி என்பது இந்திரனுக்கு உகந்த ஒரு மலர். இந்திரன் குளிர்விக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். மார்கழி மாதத்தினுடைய கடைசியில வந்து பாத்தீங்கன்னா சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவன் இந்திரன். அதனாலதான் அவனுக்கு எடுக்கிற விழா போகி அப்படின்னு பேரு. போகி பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த போகி. அப்ப இந்திரனை மகிழ்விக்கிறாங்க. அதற்கு அடுத்த நாள் நம்ம வந்து தை பிறந்த நாள்னு சொல்லி சூரியனை நம்ம நன்றி செலுத்தக்கூடிய நாள். அதன் பிறகு நமக்கு உழவு தொழிலுக்கு பயன்பட்ட நம்முடைய கால்நடைகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள்னு எவ்வளவு அழகான ஒரு படிநிலையை நமக்கு பெரியவங்க வகுத்து கொடுத்துருக்காங்கன்னு நீங்க பாருங்க. இன்னைக்கு தெருவுக்கு தெரு இருக்கக்கூடிய செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் எல்லாம் இழுத்து மூடப்படணும்னா மார்கழியிலே வழிபாடுகளை நாம் செய்து ஆண்களும் பெண்களும் அந்த மார்கழி குளிரினுடைய மகிமையை உணர்ந்து மார்கழியிலே இறை வழிபாடுகளை மேற்கொண்டால் நிச்சயம் வாழ்க்கையிலே மேன்மை கிடைக்கும். மீண்டும் அடுத்த மாதத்தினுடைய சிறப்புகளோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.